ஸோ நிறைய பேர் கேட்ட கேள்வி அதான் என்னன்னா, சார் நீங்கள் சொல்கிற எல்லாமே ஓகே தான் சார், பார்ப்பனர்கள் எப்படிலாம் ஏமாத்துறாங்க எல்லாமே விரிவாக போட்டிருந்தீங்க, எல்லாம் ஓகே, குறிப்பாக boston brahmin அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டாங்க. நானும் தேடி போய் பார்த்தேன். போய் பார்த்து ஒரு வேளை boston இல் brahmins இருந்துக்கிட்டு அட்டகாசம் பண்ணுறாங்க போல அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு வரலாற்று பின்னணி இருக்குது அப்படின்றது தெரிஞ்சப்போ எனக்கே ஷாக் ஆயிடுச்சு. என்னன்னா, 1860களில் விண்திரோப்ஒலிவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர், அங்கே உள்ள எழுத்தாளர், அவர் தான் உருவாக்கின வார்த்தை தான் இந்த boston brahmins அப்படின்ற வார்த்தை. அவர் காயின் பண்ண வேர்டு. எதுக்காக இந்த வேர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எலைட்டாக தன்னை நினைத்து கொண்டு வேலை செய்யாமலேயே ஏய்த்து பிழைப்பது, தன் பிறப்பின் காரணமாக தான் உயர்வானவன் அப்படின்னு நினைக்கக்கூடிய எல்லாரையும் குறிக்கக்கூடிய வார்த்தையாகத்தான் அந்த boston brahmin அப்படின்ற வார்த்தையை அவர் காயின் பண்றார். இது எப்படின்னு கேட்டீங்கன்னா,